Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வத்தல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வத்தல் செய்கிறதுக்கு நான் எங்கள் கொல்லையில் விளைஞ்சிருக்கிற கத்திரிக்காய் வச்சு நான் எப்படி செய்ய செய்யலான்னு காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு சந்தையில் கிடைச்சாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை உங்கள் தோட்டத்திலே விளைஞ்சிருந்தாலும் சரி, கத்திரிக்காவை எப்படி வத்தல் செய்யலான்னு இந்த முறையை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். எங்கள் கொல்லையில் ஓரளவுக்கு விளைஞ்சிருந்துச்சி. பாதியன்னா சொத்த சத் சொத்த கத்திரிக்காய். நான் எல்லா கத்திரிக்காயையும் சொத்தையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் சொத்தையாக இருக்கிறதெல்லாம் எடுத்து க கட் பண்ணி தனியாக வச்சுட்டு நல்லா இருக்கிற கத்திரிக்காய் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் இப்போ வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் கட் பண்ணும்போது நீங்கள் நாலாக கட் பண்ணி போடுங்க. ஏன்னா இது வத்தலுக்கு செய்யறதுனால சீக்கு ரொம்ப சுருங்கிரும். அதனால் நீங்கள் ரொம்ப சின்னதாக கட் பண்ணக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி நான் இப்போ நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நேரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி, உச்சி வெயில். இப்போ நான் கழுவுன கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து, கட் பண்ண கத்திரிக்காய் எல்லாத்தையும் எடுத்து நான் வெயிலில் நல்லா காய வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு நாள் நல்லா காயணும் வெயிலில். ஒரு வெள்ளை துணியோ இல்லை ஒயிட் கலர் சாக்கு கவரோ அதில் நல்லா பரப்பி வச்சு ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சுருங்க. இதுதான் நம்ம வீடு சுற்றி இருக்கிற இடங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கத்திரிக்காய் ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை நம்ம தாளிக்கணும். மசாலா தூளாக போட்டு தாளிக்கணும். ஒரு கடாய் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம காஞ்ச கத்திரிக்காய் எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெயை சேர்த்துக்குங்க. கத்திரிக்காய் மேலே நல்லா பரப்பியாச்சு ஆயிலு. இப்போது நம்ம இதைய இதில் மசாலா தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், அப்புறமா மிளகாத்தூள் கொஞ்சமாக, இதெல்லாம் போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. மசாலா தூளும் அந்த நல்லெண்ணெயும் காயில் வந்து நல்லா ஒட்டிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா பரட்டி விடுங்க. லைட்டாக கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். நம்ம வத்தலுக்கு வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதுதான், இவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். கத்திரிக்காய் வத்தல் செய்கிறதுக்கு லைட்டாக தண்ணி தண்ணி வந்து தெளிச்சு விடணும். ஏன்னா தண்ணி வந்து ஊற்றக்கூடாது, லைட்டாக தெளித்து விடுங்க. காய் ஓரளவுக்கு வெந்திருக்கணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டோம்னா முருகலாக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நான் ஓரளவுக்கு வெந்துருச்சு எண்ணெயில். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா உச்சி வெயிலுங்க மறுபடியும். இப்போ நம்ம வெயிலில் வந்து இதை வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு நல்லா காய வைக்கணும்.
இப்போ நான் எடுத்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ தான் இருக்கும். ஆனால் வத்தல் வந்து நல்லா காஞ்சி வெயிலில் வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு அதிகங்க. வருஷத்தில் என்றைக்காவது ஒரு நாள் கத்திரிக்காய் விலை கண்டிப்பாக விலை கம்மியாக சந்தையில் விற்கும். அப்போ வந்து நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அவ்வளோதான். த்ரீ டேஸ் நான் வெயிலில் காய வச்சேன், நல்லா முருகலாக காஞ்சிருச்சு. இதை நான் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நான் எடுத்து காற்று போகாத மாதிரி நல்லா மூடி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி மெத்தேடு மூணு மாதம் ஆனாலும் கத்திரிக்காய் வத்தல் வந்து எதுவும் கெடாதுங்க, நல்லாயிருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் குக்கிங் வீடியோ அதிகமாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நிறையா ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இப்போ நான் கடாய் சூடாகி சூட் பண்ணிக்கிறேன். அதில் ஆயில் கொஞ்சமாக விட்டு ஒரு ரெண்டு மூணு கத்திரிக்காய் போல் போட்டு அதை நான் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டுக்குங்க. கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு வணங்கினதுமே எடுத்துக்கோங்க, ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ நம்ம பாருங்கள், எண்ணெயில் நல்லா பொரியுது. இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக பபிள்ஸ் மாதிரி வரும் பாருங்கள், லைட்டாக சிகப்பு கலரில் வரும். இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கணும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து லெமன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, ரசசோறு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அப்புறம் வெயில் காலத்தில் கம்மங்கூழ், கேழ்வரகு கூழுக்கெலாம் அதுக்கெல்லாம் சைடிஷாக வச்சிங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்போல்லாம் கத்திரிக்காய் விலை கம்மியாக கிடைக்குதோ அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். மறக்காமல் நம்ம வில்லேஜ் ரெசிபிஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.